பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன் என்னுடைய வாழ்க்கை இருளுக்குள் இருந்தது போல் இருக்கிறதே எப்பொழுது என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரும் எப்பொழுது நான் வெளிச்சத்தில் நடப்பேன் நான் இருட்டுக்குள் அகப்பட்டது போல என்னுடைய காரியங்களெல்லாம் தோற்றுப்போய் இருக்கிறதே என்னுடைய துக்கம் எப்பொழுது மாறும் என்றெல்லாம் தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் நான் உனக்கு வெளிச்சமாய் இருப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால் ஏசாயாம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் உன் முடிந்துவோம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் உன் துக்க நாட்கள் முடிந்துவோம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருளின் அந்தகாரங்கள் மாற்றப்படும்போது அங்கு வெளிச்சமாய கிறிஸ்து உன் குடும்பத்தில் தோன்றி உன் குடும்பத்தினர் இடையே இருக்கக்கூடிய இருள்களெல்லாம் அகற்றப்பட்டு உன் குடும்பத்தில் ஒரு பிரகாசம் உண்டாகும் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு பார்த்து ஆண்டவர் வாக்கு கொண்டிருக்கிறார் இருளுக்குள் இருக்கக்கூடிய ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்னது போல இன்றைக்கு அநேகர் இருளுக்குள் அகப்பட்டு சத்ருவானவனுடைய பிடியில் அகப்பட்டு வெளியே வர முடியாதபடிக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் எப்பொழுது இந்த இருளில் இருந்து வெளியே வருவேன் இந்த கடன் என்கிற இருள் வியாதி என்கிற இருள் பொருளாதார சீர்கேடு என்கிற இருள் பாரம் என்கிற இருள் பொருளாங்கன் பல இருள்களை குடும்பத்துக்குள் கொண்டு போட்டு ஜனங்களை தன்வசப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார் வெளிச்சமாகிய தெய்வம் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கப் போகிறது அந்த தெய்வம் உன் குடும்பத்தில் உலாவும் போது அங்கு இருளுக்கு அதிகாரம் இல்லை அந்த இருள் மாறி போகும் உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஆவியானவர் ஒவ்வொரு ஜனத்தையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் எத்தனை பேர் ஆண்டு இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டு நான் அநேக நாள் ாய் துக்கத்தோடு பாரத்தோடு வியாகுலத்தோடு என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உன்னுடைய சமூகத்தில் கண்ணீராய் ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேனே எப்பொழுது பரலோகத்தில் எனக்கு ஒரு பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேனே கர்த்தர் எனக்காக இந்த வார்த்தையை தந்திருக்கிறார் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார் உன் வாழ்வில் பிள்ளைகளுடைய காரியத்தில் உன் ஊழியத்துல உன் தொழிலில் நித்திய வெளிச்சமாய் நான் உதிக்கப் போகிறேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார் ஜெபிக்கலாமா அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமை துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரை இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை இந்த நாளிலும் கூட கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் உன் துக்க நாட்கள் அழகான ஒரு வாக்கு தத்தமான ஒரு வார்த்தையை எங்களுக்கு தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அண்டுபோரம் எங்கள் குடும்பத்தில் நீர் நித்திய வெளிச்சமாய் தங்கி தாவரிப்பீராக நீர் எங்கள் குடும்பத்தில் வரும்போது எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துக்கங்கள் எல்லாம் போகுமே அந்த துக்கங்களுக்கு ஒரு முடிவு வருமே கர்த்தர் என் குடும்பத்தில் வெளிச்சமாய் இருக்கிறார் என்று சொல்லத்தக்க விதத்தில் கர்த்தர் குடும்பங்களை ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜப்பிக்கிறோம் ஆண்டவரை நிரப்படியே செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பலப்படுத்தி திடப்படுத்தி தைரியப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜப்பிக்கிறோம் எங்களை தாழ்த்தி தருகிறோம் துதி கன மகிமையெல்லாம் எல்லாம் உக்கே செலுத்துகிறோம் மீட்பர் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமே ஆமே